நீ பேசு. கொஞ்ச நஞ்சா பேச்சாடா பேசுனீங்க, இல்ல கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனீங்க? ஆ? ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவன் மண்ணுக்குள்ள இந்த மாதிரி தாவீது சொன்ன மாதிரி, ஆ? கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க, என்ன பேச்சு? ஆ? ஜான் ஜெபராஜ் முடிஞ்சா? ஆ- ஆ- ஆமா, இவனுக்கு பெரிய மார்ச்சுரியில வேலை வைக்காங்க. இல்ல, எங்க அப்பன் கல்லறைக்குள்ள இருந்தாலும் வெளியே தூக்கிட்டு வர்றா எங்க அப்பன். நான் யார பிரசங்கிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஊர் ஊரா போய் உயிரை கொடுத்து பிரசங்கிக்கிற எங்க அப்பன் யாரு எனக்கு நல்லா தெரியும் சார். அவர் யார் தெரியுமா? உங்களுக்கு விரோதமாய் திறந்த எல்லா வாய்களையும் அடைத்து, எல்லா பய வாய்க்கும் சிப்ப போட்டு உன் வாயை திறந்து இந்த வருஷம் பேச வைப்பாரு.
இப்ப சொல்றேன், ஜனங்கள் உன்னைய லோன் உன்னை லோன்லியா தனியா ஒரு இடத்துல கொண்டு உட்கார வச்சாலும், இதுக்கு முன்னால எப்படி உன்னை அங்கிருந்து ஒருத்தர் கொண்டு வந்தாரோ அதே தகப்பன் இப்பவும் உன் கூட. நீங்க சொல்றீங்க பாஸ்டர் மறுபடியும் பிரச்சனை. இதுக்கு முன்னால வந்த பிரச்சனையில உன்னைய எப்படி ஒருத்தர் காப்பாத்தினாரோ அதே போல இப்பொழுது முன் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்றேன். இதுக்கு முன்னால நீ திக்கற்று உதவியின்றி நிற்கும் பொழுது உன்னை ஒரு அற்புதம் செஞ்சு வெளியே கொண்டு வந்தார் பாரு, அதே அற்புதம் மறுபடியும் இந்த வாரம் உன் குடும்பத்துல. போன முறை நான் திகைத்து போய் நின்றேன், ஆனா என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு அற்புதம் செய்தவர் இந்த முறையும் எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற நம்பிக்கை யாருக்காவது இருந்துச்சுன்னா, உன்னை விடுவித்த அதே தேவன் மறுபடியும் விடுவிப்பார் என்கிற நம்பிக்கைய உன் கை தட்டுல காண்பி, உன் ஆமேன்ல சொல்லு.
எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உமை பார்க்கின்றேன். உத்தம ஊழியன் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஓடுகிறேன்.